மந்திரி ஆடுறாங்கள அவங்க கையில இது மாதிரி அந்த அம்மன் கோயில்லதான் அது மாதிரி வச்சு சிங்காரிப்பாங்க கபா இது கத்தி மாதிரி கபாலம் கையில வச்சிருக்கிற மாதிரி அது இதெல்லாம் வச்சு சினிமாவுல தான் இது பண்ணுவான் அந்த தத்துவத்துலதான் அந்த அம்மனுங்களை வந்து அது மாதிரி நடத்துறது அப்படின்றது நமக்கு அதெல்லாம் தேவையில்லை கதையா இருந்தாலும் கருத்துள்ள பாடம் எதுன்னு கேட்டா நமக்கு ஆறு ஆதாரம் மெயின் அது எங்க இருக்குது எத்தனை தளங்கள்ல இருக்குது எவ்வளவு மூச்சு விடுது எப்படி எப்படி இயங்குது அது மொத மூலாதாரத்துல இச்சையை உருவாக்குது பிரபஞ்சத்தை தோற்றுவிக்குது அப்போ இச்சையை உருவாக்கி பிரபஞ்சத்தை தோற்றுவித்து ரெண்டாவது மூலாதாரம் சுவாதி வந்து அதுவும் உணர்ச்சி நரம்புங்களை தூண்டி விடுறது சுவாதி அதுவும் மூழ்காக கூடாது அதுலயும் மூழ்க கூடாது அடுத்தது எதுன்னு கேட்கும் போது பார்த்தா சுவாதிஷ்டான மணிப்பூரகம் மணிப்பூரகத்துல வந்து நம்ம உனக்கு நீயே நல்லா இது அந்த நிலையில உட்சாசம் நீர் சுவாசங்கள்ல நல்லா செயல்படும் போது குண்டல் நீர் சக்தி ஆஹ் பாய்வதற்கு வாய்ப்பு வராம நம்ம அதை வந்து மேல்தூரமா பிராக்டிஸ் பண்ணிக்கினே இருக்கணும் அதுக்கு சுவாசம் நீர் சுவாசம் வேணும் மணிபூரகம் விசுத்தி அடுத்தது விசுத்தி எதுன்னு கேட்டால் விசுத்தி வந்து நமக்கு அந்த சக்கரம் வந்து இயங்கும் பொழுது அந்த இடத்துல வந்து அதாவது சந்திர மண்டலம் சூரிய மண்டலம் இந்த மாதிரி தியானம் லைக்கும் பரபிரம்மத்தை நம்ம ரசிச்சு அதிலேயே ஐக்கியம் ஆகிற மாதிரி பிரகாசமா தெரியும் அதெல்லாம் அதெல்லாம் வந்து விசித்திலே ஏற்படும் ஆங்கில வந்து குருவமத்தி அதுதான் மெயின் அதுதான் நான் தியானத்துக்கு குருவமத்தி தான் மெயின் அப்ப குருவமத்தியில வரும்போது இடைகளை பிங்களை சுழிமுனை அலம்பு நாடி இதை சரஸ்வதி மேத்தா நாடி இதெல்லாமே கோயின்சிடாகும் இங்க ஆங்கில அங்கில அஹ் கொழிச்சிடாச்சுன்னா சகஸ்திரத்துக்கு ஏக்டம் ஒரே மூச்சு இடியில மேல போயிடலாம் அந்த மேல தான் அந்த நூத்தி எட்டு கமல இதழு நல்ல பிரகாசம் அதெல்லாம் படம் போட்டு அது மாதிரி பிரகாசிக்கும் அந்த நிலை வர்றது அதுதான் மெயின் நமக்கு மற்றபடி இந்த பத்தி எல்லாம் இதெல்லாம் நமக்கு மெயினே இல்லை ஆக நம்ம சாதனை எப்படி செய்யணும் விடாமுயற்சியா தியானம் பண்ணணும் சாதனை செய்யணும் ஒவ்வொரு உணர்வும் எங்கெங்க இருக்கணும் அப்படின்றத நம்ம ஆரம்ப சாதகத்துக்கு மூல இருந்து எழுப்பி விடணும் அப்புறம் போயிட்ட உடனே தேவையில்லை சகசிரிலேயே நம்ம உணர்வை செலுத்திக்கினே இருக்கலாம் அதான் இந்த குண்டலினியோட கெப்பாசிட்டி